மிகந்தால் முடியாதல மிகளாயிட்ட உனக்கு எந்த ஏதாவது வளர்க்க முயற்சி நீங்க எக்ஸாம் தமிழ்ச்சா அன்னைக்கு நான் என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன் நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் தான் சோ அந்த மாதிரியான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த டிகிரி பெஸ்டா இருக்கும் மாதிரி சின்ன பேசிக் ஆடி தான் இன்னைக்கு வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன் இது வந்து பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஏதாவது ஜாபுக்கு ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி போஸ்டிங் என்ன மாதிரி எலிஜிபிள் கேக்குறாங்க அதுக்கு என்ன மாதிரி டிகிரி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியா கிராக் பண்ண முடியும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படினாவே கண்டிப்பா வந்து சாலரி சூப்பரா இருக்கும் அலவன்ஸ் வந்து சூப்பரா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம வந்து பாத்தா டென்த் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு மாதிரி போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிளஸ் டூ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு மாதிரி போஸ்டிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல டெக்னிக்கலா இன்ஜினியரிங் டிப்ளமோ இல்ல பிஎஸ்சி குறிப்பிட்ட டிகிரி இல்ல பிசிஏ இல்ல பிபிஏ இதெல்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி டெக்னிக் ஜாப் கூட ட்ரை பண்ணி பாக்கலாம் உங்க எலிஜிபிள் தகுந்த மாதிரி நிறைய ஜாப் வந்து அவைலபிளா இருக்கும் அது மட்டும் காமனா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் டென் முடிச்சவங்களுக்கான ஜாப் அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா பிளஸ் டூ முடிச்சவங்க இப்ப எக்ஸாம்பிள் டென்த் முடிச்சிருக்கீங்க நீங்க கான்ஸ்டபிள் இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்க எஸ்எஸ்லையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் இதுக்கெல்லாம் பிசிக்கல் டெஸ்ட் இருக்கும் பிசிக்கல் மெஷர்மென்ட் டெஸ்ட்டு டென்த் மட்டும் முடிச்சிருந்தா பார்த்தா இந்த மாதிரி டெஸ்ட்ல நீங்க கிளியர் பண்ணா மட்டும் தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு என்ன டிகிரி முடிச்சீங்களோ அது பேசல சூஸ் பண்ணலாம் காமனா இருக்கலாம் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஸ்கில் பேஸ்ல எப்படி இருக்கும் உங்க குவாலிபிகேஷன் பேஸ்ல எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் பொறுத்தவரை என்னென்ன ஜாப் இருக்கும் அதுக்கு என்ன மாதிரி எலிஜிபிள் கேட்பாங்க எந்த டிகிரி படிச்சோம் அப்படின்னா ஈஸியா கிராக் பண்ண முடியும் அந்த மாதிரி வந்து பாத்தோம்னா இருக்கிற கொஞ்சம் டஃப் ஃபஸ்ட் எக்ஸாம் அப்படி கூட வந்து சொல்லலாம் அந்த எக்ஸாம் என்ன எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம் யூபிஎஸ் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க சோ இது வந்து பார்த்தா சிவில் சர்வீஸ் எக்ஸாம் வரும் இண்டியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் வரும் இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் வரும் உங்களுக்கு சோ இதுல வந்து பார்த்தா யூபிஎஸ்சி பொறுத்தவரையும் பார்த்தோம்னா உங்களுக்கு சிஎஸ்சி அப்படிங்கிறது காமனான ஜாப் எந்த டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஜாப் இதுல இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் வந்து பார்த்தா இன்ஜினியரிங் வளவெண்டால் டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் இதுவே இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் வந்து பார்த்தா மெடிக்கல் லைன்ல வந்து டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா யூபிஎஸ்சிக்கு வந்து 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 சிவில் சர்வீஸ் எக்ஸாம் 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 பண்ணி முக்கியமா இதெல்லாம் இந்த இந்த மாதிரியான மட்டும் மட்டும் தான் வாய்ப்புகள் அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உங்களுக்கு அதாவது ஏசியாவிலேயே கலெக்ட் அப்படின்னு பார்த்தா பிரிமிலரி மெயின் இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும் டெக்னிக்கலா போகணும் அப்படின்னா இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்ல இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் சூஸ் பண்ணிக்கோங்க பட் அதுக்கு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் இல்ல காமனா போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூபிஎஸ்சிக்கு கீழே வர சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரம் வருவங்களுக்கு நோட்டிபிகேஷன் ரெண்டு வருஷம் கூட மூணு வருஷம் கூட இந்த மாதிரி தான் வந்து பார்த்தா பிரிமிலரி மெயின் பைனா இன்டர்வியூ எக்ஸாம்ஸ் உங்களுக்கு மூணு ரோம் கனெக்ட் பண்றாங்க சோ இதுல வந்து என்ன மாதிரி டிகிரி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியா கிராக் பண்ண முடியும் அந்த மாதிரி நிறைய பேர் கேக்கிறாங்க உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும் இந்த ஒரு டிகிரி எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே இந்த காமனா இருக்க கவர்மெண்ட் ஜாபுக்கு ஈக்குவலா

எல்லாமே ஆனா கேட்பாங்க ஜஸ்ட் எல்லாமிக்லிங் ரவுண்டா பண்ணிட்டு இருக்காங்க அடுத்து மெயின் எக்ஸாம் மொத்தம் ஒன்பது பேப்பர் இருக்கு அதுல ரெண்டு பேப்பர் வந்து பேப்பர் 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 தான் உங்களுக்கு ஒன்னு வந்து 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 இங்கிலீஷ் இந்தியன் லாங்குவேஜ் அடுத்து ஏழு கட் ஆஃப் எடுத்துக்கிறாங்க அதுல ஜெனரல் ஸ்டடிஸ் ரெலவென்டா நாலு பேப்பர் வரும் உங்களுக்கு இதுல ஒவ்வொன்னு ஒவ்வொரு டாபிக் வரும் ஹிஸ்டரி ஒன்று வரும் பொலிட்டி வரும் எக்கனாமிக்ஸ் வரும் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இங்கிலீஷ் பேஸ்ல ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல்

எடுக்கலாம் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா சப்போஸ் இந்த பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் பிஏ ஹிஸ்டரி பிஏ சோசியாலஜி இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த டாபிக்ல அதிக ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் மத்தபடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது ஒரு குறிப்பிட்ட டிகிரி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியா வந்து ஃபுல் சிலபஸ்க்கு அப்படியே ஈக்குவலா வரும் அப்படிங்கிற டிகிரி எதுவுமே இல்ல நீங்க எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் போட்டா மட்டும் தான் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இப்போ எக்ஸாம்பிள் நீங்க இன்ஜினியரிங் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து நீங்க ஹிஸ்டரி பொலிட்டி இதெல்லாம் படிச்சாதான் அந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் பேப்பர் கிளியர் பண்ண முடியும் ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ல வேணா இன்ஜினியரிங் ரெலவென்டா வந்து உங்களுக்கு ட்ரிபிடி தராங்க அது மட்டும் இல்லாம மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தராங்க சிவில் இன்ஜினியரிங் தராங்க இந்த மாதிரி என்ன பேப்பர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் சோ இந்த மாதிரி எந்த டிகிரி எடுத்தவங்க வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க எல்லா டாபிக்கும் ஈக்குவல் இம்பார்டன்ஸ் கொடுத்து ஹார்ட் வொர்க் பண்ணீங்க அப்படினா மட்டும் தான் யுபிஎஸ்சி கீழ இருக்க சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ரொம்ப டஃபஸ்ட் எக்ஸாம் கூட அது மட்டும் இல்லாம நிறைய ஏர்னிங் தரக்கூடிய ஒரு எக்ஸாம்ஸ் கூட ஸ்டார்டிங் சரியே ஒரு கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு தான் இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கண்டக்ட் பண்ண ஒரு மிகப்பெரிய எக்ஸாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எஸ்எஸ் சி எக்ஸாம் சொல்லலாம் எஸ்எஸ்சி அப்படின்னா ஸ்டாக் செலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க நிறைய மினிஸ்டரி டிபார்ட்மெண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்டு வேகன்சியை பில் பண்ணி தரதான் எஸ்எஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு நிறைய வேகன்சி இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டென்த் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான எக்ஸாம் இருக்கு டுவெல்த் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான எக்ஸாம் இருக்கு இப்ப டுவெல்த் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க சி அப்படிங்கிற எக்ஸாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கம்பைன்ட் ஹையர் செகண்டரி லெவல் அப்படிங்க இதுக்குள்ள பிளஸ் ஒன் பிளஸ் எந்த குரூப் எடுத்தவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டைப்பிங் ஸ்கில்லா இருக்கு அப்படின்னா ஸ்டெனோகிராஃபர்க்கான எக்ஸாம் குரூப் சி

கூட ஜிடி கான்செப்ட் டென்த் மட்டும் முடிச்சிருந்தாவே போதும் உங்களுக்கு இந்த மாதிரி உங்க குவாலிபிகேஷன் பேஸ்ல எக்ஸாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இதுல வந்து ஜூனியர் இன்ஜினியருக்கான டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் வருது இதுக்கு வந்து ட்ரிபிள் மெக்கானிக்கல் சிவில் இன்ஜினியரிங் அப்படின்னா டிப்ளமோ இது மாதிரி முடிச்சவங்க மட்டும் அப்ளை பண்ண முடியும் சோ இந்த மாதிரி நீங்க என்ன முடிச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கலாவும் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்ல டெக்னிக்கலா வந்து பாத்தோம்னா எனக்கு குவாலிபிகேஷன் வந்து செட் ஆகல அப்படி நினைச்சீங்க அப்படினா காமனா வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் சோ இதுக்கு எந்த டிகிரி பெஸ்டா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இத பொறுத்தவரை டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படினா சிஜிஎல் ட்ரை பண்ணலாம் இல்ல ん <music> நீ வந்து பார்த்தா எஸ்ஐ எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணலாம் ரெண்டுக்குமே டிகிரி ஹோல்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கறத பேசிக் எலிஜிபிள் பட் எஸ்ஐக்கு வந்து பார்த்தா டெஸ்ட் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு எந்த டிகிரி பெஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி காமனான இது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் அவர் இந்த டாபிக்ல கொஸ்டின் வருது உங்களுக்கு டிகிரி எடுத்தோம் ஈஸியாக கிராக் பண்ணிட முடியும் எந்த ஒரு டிகிரியுமே இல்லை சப்போஸ் வந்து பிஏ இங்கிலீஷோ இல்லை பிஎஸ்சி மேக்ஸோ இந்த அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டாபிக்ல இங்கிலீஷ் ரிலவெண்டான டாபிக் வரனால இல்ல நீங்க ரீசனிங் ஆக்டிவ் டாபிக் வரனால அந்த டாபிக்ல கொஞ்சம் அதிகமா ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மத்தபடி வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட டிகிரி அப்படியே எஸ் எஸ் சிக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்க மாதிரி டிகிரி தான் எதுவுமே இல்ல நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா சிஜிஎல் ட்ரை பண்ணி பாருங்க இல்ல நீங்க வந்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் எல்லாம் என்னால சாட்டிஸ்பை பண்ண முடியும் என்னால அதெல்லாம் பண்ண முடியும் என்னால வந்து ஹைட் வெயிட் எல்லாம் கரெக்டா தான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க எஸ்ஐ ட்ரை பண்ணி பார்க்கலாம் சிபிஓ எஸ் வந்து உங்களுக்கு நிறைய செக்யூரிட்டி போர் வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க இந்த பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் எஸ் எஸ் பி இந்த மாதிரி நிறைய செக்யூரிட்டி போர்ஸ் இருக்கு அங்கெல்லாம் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு எஸ்ஐக்கு ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேல கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா எஸ் எஸ்சி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரிகூட்மென்ட் போர்டு இது வந்து பாத்தோம்னா இருக்கிறதுல அதிகப்படியான வேகன்சி அனௌன்ஸ் பண்றது அது மட்டும் சாலரி சூப்பரான சாலரி அப்படி கூட வந்து கிடைக்கக்கூடிய சூப்பரா இருக்கும் உங்களுக்கு சோ இதுலயே வந்து பார்த்தா உங்க குவாலிபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம் டென்த் முடிச்சிருக்கீங்க குரூப் டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்ல கான்ஸ்டபிளுக்கான வேகன்சி வரும் அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் கான்ஸ்டபிள் எஸ் ஏ எக்ஸாம் கண்டக்ட் பண்றது யாரு அப்படின்னு பார்த்தா ரயில்வே ப்ரொடக்ஷன் போர் தான் கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு முடிச்சிருக்கீங்க பாப்புலர் கேட்டகரி அப்படிமாங்க இந்த நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரித்த வரையும் டுவெல்த் முடிச்சது

வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் வராது ஏதாவது ஒரு சில எக்ஸாம்ல இங்கிலீஷ் பேஸ்ல கொஞ்சம் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நாலு டாபிக்ல இருந்து கேட்கறதுனால சப்போஸ் வந்து நீங்க பி ஏ இங்கிலீஷோ இல்ல இந்த ஜென்ரல் சயின்ஸ் வரனால பி எஸ் சி பிசிக்ஸ் பி கெமிஸ்ட்ரி பி எஸ் சி பாட்னி ஜாலஜி இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா அந்தந்த அந்த கொஞ்சம் அதிகமா ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மற்றபடி இதுக்கும் வந்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே சிலபஸ்க்கு ஈக்குவலான ஒரு டிகிரி அப்படிங்கிற ஒரு டிகிரிவே இல்ல இதுல வந்து பார்த்தா டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னு ரயில்வே ரிக்ரட்மென்ட் போர்டுல இருந்து ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி வருது இதுக்கெல்ல மொத்த நாலு டைப் ஆஃப் வேகன்சி வருது உங்களுக்கு ஒன்னு ஜூனியர் இன்ஜினியர் இன்னொன்று ஐடி ஆஃபீஸர் அப்புறம் சிஎம்ஏ அப்படிங்கிற போஸ்டிங் சிஎம்ஏ எமிக்கல் மேட்டலாஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிங்க அப்புறம் டிஎம்எஸ் ரிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட் அப்படிங்கால வருது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு டெக்னிக்கலா போகணும் அப்படின்னா இதுக்கான எலிஜிபிள் என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்க டெக்னிக்கலா வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் சூப்பரான சாலரி வந்து கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ நெக்ஸ்ட் வந்து பேங்கிங் அலவென்ட் எக்ஸாம் பேங்க் போகணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட ஒரு கனவு அப்படின்னே வந்து சொல்லலாம் கவர்மெண்ட் பேங்க் பொறுத்தவரையும் பிகினர்ஸ் இருக்கவங்க அது மட்டும் இல்லாம அதிகப்படியானது அப்படின்னு ஐபிபிஎஸ் அது ஒன்னு எஸ் பி இந்த மூணு பேங்க் தான் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க உங்களுக்கு இதுல வந்து பாத்தா கிளர்க் பிஓ ஓ எஸ் ஒ இந்த மாதிரி மூணு வேகன்சி வருது பட் நேம் வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்கு உங்களுக்கு கிளர்க் பொறுத்தவரைக்கும் ஐபிஎஸ் டேரக்டா கிளர்க்கு அப்படிங்க ஐபிஎஸ் ஆபிஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்க எஸ்பிஐ ட்ரை அப்படின்னா அதுல ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க மத்தபடி போஸ்டிங் அது மட்டும் இல்லாம ஒர்க் எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கும் சாலரி வைசா கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்கும் எஸ் பி கொஞ்சம் ஹை சாலரி கிடைக்கும் ஐபிபிஎஸ் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும் ல கொஞ்சம் மீடியம் கிடைக்கும் உங்களுக்கு இந்த ஐபிபிஎஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு அதாவது நிறைய பேங்க் அவங்களோட வேகன்சிய இந்த மாதிரி சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் மூலிமா பில் பண்ணிக்கிறாங்க எக்ஸாமுக்கு வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் கீழே கனரா பேங்க் ஐயுபி பஞ்சாப் நேஷனல் பேங்க் இந்த மாதிரியான பேங்க்லாம் வரும் அதுவே சோரார்பி கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு தமிழ்நாடு கிராம பேங்க் கர்நாடகா கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க் எல்லாம் வரும் உங்களுக்கு இதுல வந்து பார்த்தா கிளர்க் பிஓ எஸ்ஓ இந்த மாதிரியான வேகன்சி வருது அப்படின்னு வந்து பார்த்தோம் எஸ் டெக்னிக்கலான ஒரு எக்ஸாம் அப்படி கூட வந்து சொல்லலாம் டெக்னிக்கலா ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படி இல்ல காமனா ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து கிளர்க் பிஓ ரெண்டு போஸ்டிங்குமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் பேங்க் ஜாப் பொறுத்த பார்த்தா கவர்மெண்ட் பேங்க் நீங்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் எலிஜிபிள் ஒரு டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மினிமம் எலிஜிபிள் உங்களுக்கு இப்ப ரயில்வேல எஸ் வந்து பார்த்தா டென்த் முடிச்சவங்களுக்கு டுவெல்த் முடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியா வேகன்சி இருந்துச்சு பட் இதுல வந்து பார்த்தா மினிமம் எலிஜிபிளா ஒரு டிகிரி வச்சிருக்கணும் அப்படிங்கிறத மினிமம் எலிஜிபிள் உங்களுக்கு சோ இதுக்கு என்ன டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தா இதுலயும் சேம் ஸ்டோரி தான் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ்டு டாபிக்ல இருந்து கேக்குறாங்க ரீசனிங்ல இருந்து கொஸ்டின் வரும் ஆப்டியூட் இங்கிலீஷ் ஜென்ரல் அவர்னஸ் அது மட்டும் இல்லாம பேங்கிங் ரெலவென்டான கொஸ்டின் அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் ரெலவென்டான கொஸ்டின் வந்து கேக்குறாங்க அதுலயும் பேங்கிங் கம்ப்யூட்டருக்கு கம்மியான இம்பார்டன்ஸ் தான் கொடுக்குறாங்க உங்களுக்கு சப்போஸ் நீங்க பிஎஸ்சி மேக்ஸோ பி ஏ இங்கிலீஷோ இல்ல பிகாம்ல பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஸ்டீமோ இல்ல பிபிஎல் பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான ஸ்ட்ரீமோ அப்படி எல்லாம் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் வந்து ஒரு யூஜி டிகிரியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படின்னா ஒரு டாபிக்ல கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் மற்றபடி மத்த டாபிக் எல்லாம் எவ்வளவு இம்பார்டன்ஸ் போட்டு படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்ணக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பார்த்தா எல் ஐசிக்கான எக்ஸாம் அது மட்டும் இல்லாம போஸ்டல் எக்ஸாம் இன்னும் நிறைய டெக்னிக்கல் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே காமனா சொல்லும் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் அது ஜென்ரலா அப்படின்னு நினைச்சோம்னா மிக்ஸ்ட் டாபிக்ல இருந்தா கொஸ்டின் கேட்பாங்க சப்போஸ் நீங்க டெக்னிக்கலா அப்ளை பண்ணா மட்டும் உங்களுக்கு வந்து நீங்க காலேஜ்ல என்ன படிச்சீங்களோ அது ரிலவெண்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ எல்லாமே உங்க எஃபோர்ட் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இந்த வீடியோ வந்து பாத்தோம்னா முக்கியமா ஒரு யூஜி முடிச்சுட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு எந்த ஜாப்க்கு என்ன மாதிரி டிகிரி எடுக்கலாம் இல்ல காமனா ஏதாவது ஒரு டிகிரி சூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் பிளஸ் சிலபஸ் எக்ஸாம் பேட்டர்ன் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் இனிவே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்